வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் வடை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டுருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த ஸ்வீட் கார்ன் வடை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வடையை நம்ம நாட்டு மக்காச்சோளத்துலேயும் செய்யலாம். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட் கார்ன் தான் கிடச்சிது. ஸோ இது வந்து நான் வேறு ரெசிபி செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அதை லைட்டாக பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நான் வடை செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக ரெண்டு சோளம் எடுத்து இந்த மாதிரி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சோளம் வாங்கி வச்சு டைமுக்கு செய்ய முடியல, இந்த மாதிரி சுருங்கிடுச்சு அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னாக்கா ஓரளவுக்கு நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கேற்ப வந்து மிளகாலாம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, இது சின்ன சின்ன பூண்டாக இருக்குது அப்படின்றதுனால ஒரு பத்து பல் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்ஸி ஜாரை மூடிட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பல்ஸ் மோடு வச்சு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அடுத்து அந்த சோளம் பார்த்திங்கன்னா நம்ம பாதி பாதியாக தான் அரைக்கணும். ஃபுல்லாக அரைச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து கொர கொரப்பாக அரைஞ்சி வராது. ஸோ தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் நான் ரொம்ப முத்தின சோளமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து விட்ட மாதிரி விட்டு நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம், இல்லைன்னா மையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரைச்சதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மீதி இருக்கிற அந்த சோளத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு இந்த மாதிரி கொர கொரன்னு வரும். ரொம்ப முத்தின சோளமாக இருந்ததுன்னா கால் கப்பு கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டு கொர கொரன்னு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். முத்தின சோளத்தில் மேலே இருக்கிற அந்த வெள்ளைத்தோல் பார்த்திங்கன்னா சரியாக மையாது. ஸோ அந்த ஸ்டேஜில் தண்ணி தெளித்து தான் நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம அரைக்க வேண்டியதாக இருக்கும். அது கூட நம்ம கடலைப்பருப்பு சேர்த்து செய்கிறப்போ வடை நல்லா கிறிஸ்பாக வரும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்த அந்த சோளம் எல்லாமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்து இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை இதையும் இது கூட நம்ம இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு வடை செய்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், சூடான எண்ணெய் இதில் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் மாவு வந்து நீங்கள் தண்ணி தெளித்து அரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா அரிசி மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி மாவு கலந்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து வடையாக தட்டி எடுத்துக்க போகிறோம். ஒரு வாழை இலை அல்லது ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம நமக்கு எந்த சைஸில் வடை தேவையோ அந்த மாதிரி மாவு உருட்டி எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி தட்டிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ண மாதிரி இழுத்தோம் அப்படின்னாக்கா நம்ம கையில் அதே ஷேப்லேயே வந்துடும். நம்ம எண்ணெய் எதுவுமே தடவாமல் அந்த பிளேட்டில் நம்ம இந்த மாதிரி வந்து வடை தட்டுறோம். தட்டிட்டு எடுக்கிறப்ப வந்து லைட்டாக அது ஒட்டிகிட்டு இருக்கும், வராது. லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ண மாதிரி இழுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு கையிலே வந்துடும். இந்த மாதிரி வந்து வடை தட்டி நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னாக்கா கலர் டக்குன்னு மாறிடும், உள்ளே வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி வடை சுடுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு டைம் அதிகமாக ஆகும் அப்படின்றதுனால நிறைய பேர் நிறைய எண்ணெய் ஊற்றி வடை சுடுவாங்க. ஸோ அது வந்து நம்ம திருப்பி திருப்பி அந்த எண்ணெயை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த வடையை வந்து சுட்டு எடுத்துக்கிறேன். அந்த எண்ணெயை நம்ம இந்த ஒரு வாரத்துக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ரீயூஸ்க்கு வந்து நம்ம திருப்பியும் அதை வந்து சுட்ட எண்ணெயை மாற்றாமல் அதை வந்து நம்ம ஒரு வாரத்தில் இந்த எண்ணெயை குழம்பு தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு சைடுமே நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் நான் வந்து வடை சுட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த வடை பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். நீங்கள் ஸ்வீட் கார்ன் அல்லது நார்மல் கார்னில் இதே மாதிரி வந்து வடை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயும் அதிகமாக குடிக்கல பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த ஸ்வீட் கார்ன் வடை ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்று மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.